Hi friends, welcome to Taj investment. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷேர் வந்து ஆசாத் இன்ஜினியரிங். ஸோ இந்த கம்பெனியை பார்த்தீங்கன்னா மெயின்லி அவங்க இருக்கிற பிஸ்னஸ் வெர்டிகல்ஸ் பார்த்தீங்கன்னா aerospace, defence, energy, oil and gas செக்டரில் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி இருக்குது. ஸோ பிஇ பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபோர் இருக்குது. பிஇ எப்படியா இருந்தாலும் இந்த இதில் வந்து கொஞ்சம் அதிகமான பிஇ தான். ஸோ இந்த ஷேர் வந்து மெயினாக வந்து இப்போ ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ் வந்து thousand one hundred and fifty thousand five hundred fifty five, two hundred days moving average வந்து thousand one hundred and forty two. So இப்போ உள்ள ப்ரைஸை பார்த்தீங்கன்னா thousand nine two one. So இது வந்து fifty day moving average two hundred day moving ஆவரேஜை விட கூட தான் கோட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒன் இயர் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா hundred and sixty six percentage one year return கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனியில் பார்த்து டெபிட் டெபிட் ரேஷியோலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கரண்ட் டெபிட் பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது கோடி தான் இருக்குது. அதேமாதிரி ரிசர்வ் வந்து அறுநூற்றி முப்பத்தி மூணு கோடி வச்சுருக்காங்க. இந்த ஷேரை வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு thousand three hundred, thousand four hundred அந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கலாம். அதே மாதிரி வந்து டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீக்கும் மார்ச் டுவெண்ட்டி ஃபோருக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ இன்வெஸ்டர்லாம் வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் பர்சன்டேஜ்லேருந்து six point nine eight percentage increase பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல சைன் தான் இந்த ஷேர் வந்து க்ரோ ஆகுங்கிறதுக்காக. இப்போ என்னோடய ஐடியா படி என்னென்னா இந்த ஷேரை வந்து மார்க்கெட் ஏதாவது கரெக்டாக ஆனிச்சுன்னா நீங்கள் இந்த ஷேரை கன்சிடர் பண்ணலாம். Thank you.